Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா பருத்திப்பாடு கிராமம். திருநெல்வேலியிலேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கர் எண்பது சென்ட். ஒரே ஒரு கையெழுத்து தான். நல்ல செம்மண் நிலம். நேரே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மணிமுத்தாறு கால்வாய். பருத்திப்பாட்டு ரோட்லேருந்து வரலாம் உங்களுக்கு. திருநெல்வேலி ரெட்டியார்பட்டி வழியாக மூன்றடைப்பிலிருந்தும் ஃபோர்வேலேருந்தும் பருத்திப்பாடு ரோட்டில் நேஷ்னல் காலேஜ் வழியாக வந்து இந்த இடத்துக்கு வரலாம். உள்ள அந்த பொன்னார்குடி கால்வாய் வந்து இதில் கிராஸ் ஆகும். அந்த பாலம், அதாவது தார் ரோட்டிலிருந்து அந்த பாலம், கால்வாயுடைய பாலத்தை நம்ம கிராஸ் பண்ணி ஒரு முந்நூறு மீட்டர் அந்த கால்வாய் கரையோரம் வந்து இந்த இடத்துக்குள்ளே போகிறோம். என்ட்ரன்ஸ் மட்டும் ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ண வேண்டியிருக்குது. இடம் வந்து பார்க்குறீங்க, மொத்தம் அது ஆறு வயலாகும். ஆறு வயலையும் ஒரே ஆளுடையது, ஒரே ஆளுடைய லேண்டு தான். ஆறு பார்ட்டு ஆறு வயலாக வச்சுருக்காங்க ஒரே இடத்துல. பக்கத்தில் அந்த கயர் கம்பெனி ஒன்று இருக்குது, கேரளா பார்ட்டிக்குள்ளது. நிலம் கம்ப்ளீட்டாக உழுது போட்டனால தான் உங்களுக்கு அந்த நிலத்தோட மண்ணோட தன்மை வெளியே தெரியுது. அந்த கால்வாயிலிருந்து அந்த வயல், அதாவது இந்த ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து ஒரு அறுபது எழுபது அடி டிஸ்டன்ஸ் இருக்கும். இந்த டிஸ்டன்ஸை லேசாக நம்ம ஜேசிபி கொண்டு இந்த பாதையை மட்டும் கிளியர் பண்ண வேண்டியிருக்கும். அதுவும் கூட நீங்கள் யாருனாலும் சரி அதை விருப்பப்பட்டு அதை அட்வான்ஸ் பண்ணால் கண்டிப்பாக அந்த ஏற்பாடை கூட நம்ம செய்யறதுக்கு செய்து தரும்படியாக நாங்கள் பேசிக்கொள்வோம். ஒரு ஏக்கருடைய விலை பன்னிரெண்டு லட்சம், ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா. ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் தான். விலையும் வந்து சிம்பிளாக தான் இருக்குது. தண்ணிக்கு பற்றாக்குறைங்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இடம். தண்ணியை பற்றி உங்களுக்கு எந்த வித கவலையும் வேண்டாம். பக்கத்தில் பார்த்தீங்களா அந்த அந்த வாழை வாழையெல்லாம் பயிரிட்டிருக்க பார்த்துருப்பீங்க. நல்ல ஒரு அருமையான இடம். இந்த மாதிரி ஒரு தண்ணி வளத்தில் இடங்கள் கிடைப்பது வந்து முன்னால் போல இப்போ கிடையாது. ஆனால் இது நல்ல ஒரு தண்ணி வளம். நேரே ஆப்போசிட் இருக்க கால்வாய்க்கு அந்த கரையோரம் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்தாச்சுன்னா இதனுடைய பார்வையே வித்தியாசமாகும். Okay, thank you.